போகுது வார் ஒரு மானதுவே. நன்றி. போகுது வார்.
போகுது பார்.
தாங்கள் யார்? தாங்கள் யார்?
பார்த்த இஸ்லாமியர் மாதிரி வந்திருக்கீங்களே. பொட்டை பார்த்தா இந்து மாதிரி தெரியுது, சட்டையை பார்த்தா இஸ்லாமியர் மாதிரி தெரியுது,
அம்மா, எம்மதமும் சம்மதம்.
கறிக்கடைக்கார மாதிரி. அப்புறம் என்ன கசா போட்டியெல்லாம் இல்லையா?
தாங்கள் உண்மைதான் போடணும்.
இவ்வளோ ஆர்வமாக போகுதுவான்னு சொன்னோன்னு வர்றீங்களே, அந்தளவுக்கு காவல், கடுமையான காவல்.
அம்மா
மூடுன கண்ணு முழிக்காம,
மூணு.
மூடுன கண்ணு முழிக்காம காவல்.
ஆமா
ஏன்னா கண்ணை திறந்து பார்த்தா இப்போ இந்த காது இருக்கு பத்தியில,
ஆமா,
ஒரு 5 மைலுக்கு அந்த பக்கம் இருக்கிறதா இங்கேருந்து பார்க்க முடியுமா?
அது எப்படி பார்க்க முடியும்?
ஆனால் 5 மைலுக்கு அந்த பக்கம் ஏதாவது ஒரு சத்தம் கேட்குதுன்னு வச்சுங்க, இங்கே காது கேட்கும்.
நல்லா கேட்க என்ன சத்தம் எப்படி கேட்குது அப்படின்னு.
அப்போ எதுக்கு சக்தி அதிகம்? அப்போ எதுக்கு சக்தி அதிகம், கண்ணுக்கா காதுக்கா?
காதுக்கு
அதனால தான் சொன்னார் வள்ளுவர், செல்வத்துள் செல்வம்.
செவிச்செல்வம் அச்செல்வம் ஈப்பு செல்வம்
எஸ்பி செல்வம் 18க்கு வர்றாரு. செல்வத்துள் செல்வம், செவிச்செல்வம், அச்செல்வம், செல்வத்துள்.
செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை.
இதுல எத்தனை செல்வம் வருது?
7 செல்வம்.
இல்ல, 5 செல்வம் வரும். செல்வத்துள் செல்வம், செவிச்செல்வம், அச்செல்வம், செல்வத்துள் எல்லாம் தலை.
செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை.
எத்தனை வருது? எத்தனை
4 செல்வம்.
வேற முதல் எண்ணிக்கையை சரியா என்னங்க.
செல்வத்தில் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் செல்வத்தில்
ஏய், செல்வத்துள் ஒரு செல்வம் வந்துருச்சா? செல்வம், செவிச்செல்வம், அச்செல்வம், செல்வத்துள் எல்லாம் தலை.
செல்வம் 3 4 5 அப்புறம் 2 5 5 ஒரு தலை.
அதைத்தான் சொல்றேன். ஒரு சாதாரண சின்ன விஷயம் எதுக்கு 3 தடவை சொல்ல வைக்கிறீங்களே?
அப்படி இல்லை, இருங்க இருங்க இருங்க, அப்படி இல்லை.
அப்ப எந்த அளவுக்கு உங்களுக்கு கற்பூரை பத்தி
என்ன சொல்றீங்கன்னு பார்த்தேன். அது என்ன எனக்கு தெரியாத. செல்வத்தில் செல்வம் செல்வம் அது பொறுமை முக்கியம். பொறுமை இல்லாமல் நான் சொன்னேன்.
இல்லை? பொறுமை எனக்கு வேணுங்கிறீங்களா, உங்களுக்கு வேணுங்கிறீங்களா?
எனக்கு தான் பொறுமை இல்லை.
இல்லை, நீங்க ரொம்ப பொறுமையா இருக்கீங்க, அப்படி இருக்கக்கூடாது.
ஆமாம், அது உண்மைதான்.
அது வந்து வேற மாதிரி தெரியும். எப்படி ஏதோ நடக்க முடியாதவங்க மாதிரி.
எப்படி
நான் பொறுமையா வரேங்கிறதுக்காக இப்படியே வந்தா எப்போ ஊருக்கு போறது?
அப்படி இருந்தா அது நியாயமில்லை. இல்லை தெரியுது மச்சான்.
மச்சான், என்னை தெரியுதா இல்லையா? வெள்ளிமலையிலேருந்து வர்றேன்.
வெள்ளிமலை வேட்டைக்காரன் நீங்கள்.
பேர் கந்தவேடன்.
நீங்கள் பட்டை அடிச்சிருக்கீங்க, பார்க்கையில் எங்கள் குரூப்புன்னு தெரியுது.
நீங்க வட்டப்போட்டு வச்சிருக்கிறீங்க.
ஆமாம்,
வட்டப்போட்டு காரி வளவு.
வல்லவு கொண்ட காரின்னு.
வெள்ளிமலையிலேருந்து ஏன் வந்தேன்னு கேளுங்க. ஒரு அழகிய மான்குட்டி.
சரி.
இந்த மான்குட்டியை பார்த்த உடனே பிடிக்கலாம் என்ற எண்ணம். அப்படி பிடிக்கலாங்கிற அப்படி கைக்கு எட்டுற நேரத்தில் உள்ள போயிடுச்சு. இப்போ நீங்கள் வந்திருக்கிறீங்க.
ஆனா மான் இங்க வரல.
ஒரு நல்ல காரியத்தை போகும்போது உங்கள் முகத்தில் முழிச்சிருக்கேன்.
நல்லதே நடக்கும்.
காலையில தான் தெரியும்.
என் முகத்துல நீங்க முழிச்சிருக்கீங்க. நம்ம தவறான எண்ணத்துல நினைச்சாதான் எதுவுமே யாரும் தவறாம சொல்லப்படாது.
என்னமோ கருவாட்டு வியாபாரி முகத்தில் முழிச்சிருக்கேன்.
எங்க கருவாட்டியாவிட நல்ல மனுஷங்க முதல்ல.
அதாவது கருவாடு ஆகுது, இது எதுக்காகும்?
சரி, இது எல்லாத்துக்குமே ஆகும்.
கருவாடு வந்து சைவமா அசைவமா?
கருவாடு வந்து சைவம்.
காக்கை கறி சமைத்து கருவாடு மென்று தின்பவர்கள் சைவம்.
காக்கை கறி சமைத்து,
காக்கை கறி சமைத்து கருவாடு மென்று தின்பவர்கள் சைவம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்னா அதில் ஒரு காரணம் இருக்கு.
ஆமா,
கருத்தை கருத்தாயாடு கருவிலங்கு என்றாடு மெத்த கருத்தாடு மேல்மலையை நோக்காடு. புரியுதா? அதாவது
கற்காய காய போடுங்கிறிய.
இல்லைங்க, கருத்தை கருத்தாய் ஆடு. ஒரு கருத்து பேசுறோம்னா அந்த கருத்துக்கு கருத்தாக பேசணும்.
ஆமா,
சம்மந்தம் இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு ஏதோ ஒரு சிந்தனையில் அந்த ஞாபகத்தில் இருக்கக்கூடாது. எது அது காலையில் பார்த்துக்கலாம்.
அப்படியா?
அப்படியா என்ன அப்படியா? அதான் ஆண்டிய பண்ணையெல்லாம் தயார் பண்ணி வச்சிருக்காரு. சிரிக்காதீங்க, இப்போ தான் சிரிப்பு வருது பாருங்க. அதுதான் இந்த எப்படி இந்த வாடிய பயிரெல்லாம் மழை நீர் அப்படி ஒரு சொட்டை பார்த்தோன்னா எப்படி மகிழ்ச்சி வருதோ.
உண்மைதானே?
கருத்தை கருத்தாயாடு கருவிலங்கே நின்றாடு.
ஓ, கரு விலங்கே நின்றாரு.
கருவிலங்கே நின்றாடு என்ன?
கரு விலங்குதான் என்ன
கருவேலங்காய் தின்றாடு இல்லை. பேசுற அந்த கருவை விட்டு விலகி பேசக்கூடாது. கருவை மெத்த கருத்தாடு அப்படின்னா
மெத்தையில போட்டு கருத்தாடை போடணும்.
ஏய், மெத்த கருத்தாடு பேசுகின்ற வார்த்தைகள் மேன்மையான வார்த்தைகளா இருக்கணும். மேல்மலையை நோக்காடு.
பேன் ஆர்டர் போடுறா வந்து
அதே நிறைய நோக்காடு வந்து நிறைய ஆட்டுக்குட்டி செத்து போச்சுங்க. இப்ப
அதை சொல்லலைங்க.
ஏன் கம்பெனி பேர் சொல்லு. பஜாஜ் கம்பெனினா கம்பெனி தான் வரும்.
இந்த குன்று இருக்கும் இடமெல்லாம்
பஜாஜ் கம்பெனி சொல்லி போடு.
குன்று இருக்க வேணும், குமரன் இருக்கும்.
அந்த மலையில இருக்கிற குன்றக்குடி மலை, திருச்செந்தூர் மலை இருக்கா இல்லையா?
ஆமா, இருக்கு இருக்கு இருக்கு
இருக்கா
கம்பெனி கரெக்டாக தான் இருக்கும்.
இருக்கா இருந்துச்சா?
இருக்கு.
அந்த மலைக்கு பேர் தான் கந்தமாதனம்ங்கிறது.
இந்த வரமாட்டியே வந்து போட்டு பார்த்து வாங்கிக்கலாம்.
மலை இருந்தது முத.
அந்த மாதிரி வேறு படைத்து
ஆமா, திருப்பரங்குன்றத்துல மலை இருக்கா இல்லையா?
இருக்கு.
அந்த மலை பேரு
அது வந்து திருப்பரங்குன்ற மலை.
ஓ, அதுதான் எல்லாருக்கும் தெரியுமே.
அதான்
திருப்பரங்குன்றத்துக்கு வேற பேர் இருக்கா?
இருக்குல்ல,
அதான் தென்பரங்கிரி. சுவாமிமலை எங்க இருக்கு?
இருக்கு. இப்படித்தான் அன்னைக்கு ஒரு நாள் கூட்டிட்டு போனாங்க, எங்கன்னு தெரியல.
கும்பகோணம் பக்கம்யா. என்ன அங்கே கையை காட்டுற?
இப்படித்தான் வண்டி போணுச்சு.
சரி மச்சான், ஏன்னா இப்போ நீங்கள் பேசும்பொழுதே நான் தெரிஞ்சுக்கிட்டேன் வள்ளி எப்படி பேசுவாங்கன்னு.
நான் பெரிய டம்மி பீஸ்ன்னு தெரிஞ்சுக்கிட்டியா?
இல்லை இல்லை, ஒரு மான சோத்துக்கு ஒரு சோறு பதம்.
உண்மை.
உங்களை மாதிரி தான் அவங்களும் விவரமாக பேசுவாங்க.
இப்பெல்லாம் ஓடல. இது ஆஃப் பண்ணிட்டேன், சுவிட்ச் பாக்ஸ் அப்பயே ஆஃப் பண்ணிட்டேன்.
என் தங்கச்சி என்னைய காட்டு ரொம்ப விவரமா இருக்கும்.
ஆர்எஸ் ஆஃப் பண்ணிட்டேன்.
7-5 மைபோல் இல்லாமல் 8-5 மைபோல் செயல்பட்டு.
ஏசி க்ளோஸ் ஆகும்.
ஆமா ஆமா, 7-5 மைய வேலை இல்லாம 8-5 இருக்கணும்னு சொல்றிய.
ஆமாண்ணா புரியுதா? 7-5 மைபோல் இல்லாமல் 8-5 மைபோல் செயல்பட்டு.
சரி.
நான் தேடி அந்த மான்குட்டிக்கு
அப்படியா? இப்போ மான்குட்டி இங்கே வரலன்னு சொல்லிட்டேன். இங்கே 7-5 8-5.
நான் இன்னொன்று உங்களுக்கு சுருக்கமாக புரியுற மாதிரி சொல்கிறேன். 6 எழுத்தில் ஈரெழுத்தை,
ஈரழுத்தை
6 எழுத்தை ஓர் எழுத்தில் ஓதி வைத்தாலும் 6 எழுத்தில் ஈரெழுத்தை தலைய.
ஈரழுத்தாய் தலையெழுத்தாய் கொண்டது மான் உள்ள போயிருக்குங்கிறிய.
ஒன்று நீங்கள் பேசுங்க, இல்லாட்டி என்னை பேச விடுங்க, இல்லை நீங்களே பேசுங்க. ஏன்னா நீங்கள்
சரி, நீங்க பேசு.
விவரமான ஆள் அவர் பேச.
6 எழுத்து மந்திரத்தை ஓர் எழுத்தில் ஓதி வைத்தாலும் 6 எழுத்தில் ஈரெழுத்தை தலையெழுத்தாக கொண்ட மான்குட்டியை பிடிக்க வந்திருக்கேன்.
சரி,
அப்படின்னா முதல் எழுத்து என்ன எழுத்து பிடிக்க வந்திருக்க குட்டிக்கு?
6 எழுத்துன்னு சொன்னீங்கல்ல, சரவண பவா.
அது என்ன? பவா இல்லை பவ. பவான்னு அது நெடில்.
காட்டுவாசி தானே நான்
காட்டுவாசினா
பார்க்கல தெரியலையா? கருவாட்டி வியாபாரம் சொன்னீங்கல்ல.
இல்லை, காட்டுவாசினா காட்டுக்குள்ள இருந்து வேடுவர் தான் திண்ணப்பன் கண்ணப்பனா மாறினார்.
ஆமா,
அதனால நீங்க அப்படி காட்டுவாசிங்கனால காட்டில் இருக்கிற மாதிரியே இருந்துடக்கூடாது.
அது உண்மைதான். ஆனால் சில விஷயங்கள் தெரியாது.
காட்டில் இருக்கிறவங்க தான் முழுமையாக நாகரிகத்தை கடைபிடிச்சவங்க. நகரம் காப்பாத்துதா கிராமம் காப்பாத்துதா நாகரிகத்தை?
கிராமம் தான் காப்பாத்து.
அதனால அப்படி சொல்லாதீங்க. 6 எழுத்து மந்திரத்தை ஓரெழுத்தில் ஓதி வைத்தாலும்
ஆறெழுத்து மந்திரத்தை ஓரெழுத்தில்
ஓம்ங்கிறது ரெண்டு எழுத்தா ஒரு எழுத்தா?
ஒண்ணுதான்.
ஏன்னா அந்த ஓவுக்குள்ள இம்மு போயிடுச்சு.
இந்த இருக்குல்ல ஓ இருக்குல்ல காது, அதுக்குள்ள ஓட்டை இருக்குல்ல. அதான் ஓம்.
இங்க ஓட்ட இருக்கு. காதுக்குள்ள எங்கிட்ட ஓட்ட
ஆறெழுத்தில் ஈரெழுத்தை
இந்த இருக்குல்ல ஓட்டை
இரு, அது கேளு, அது என்ன சொல்றாங்க?
ஆறெழுத்தில்.
காதுல ஓட்டை இருக்கா?
ஆமா, அந்த இருக்குல்ல.
அது மேல இருக்கிற ஓட்டை.
அவருக்கு எங்க ஓட்டு?
நீ எங்கேயா காட்டுற ஓட்டை?
இந்த இருக்குல்ல
ஓம்ல புள்ளி எங்கே வைப்போம்?
இந்த.
இங்க காது குத்துறோம்ல, அதுல தான் புள்ளி வைக்கிறது.
ஆமா, அது என்னைக்கு குத்துறது,
அதான் அதுக்கு தான் அது குத்துறது.
அதுக்காக தான்
நம்ம என்னைக்கு ஓம கண்டுபிடிக்கிறது,
அதுக்கு தான் காது குத்துறது தம்பி ஆம்பளைகளுக்கு.
அதுதான் காது குத்துறது.
அது என்னைக்கு நம்ம குத்துறது?
சரி, அது என்ன வலையொலி? அது என்ன வலையொலி?
கேமரா வச்சு எடுக்கிற harmony tv.
தமிழ்ல சொல்லுங்க.
தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் டிவி.
சரி மச்சான், இப்போ நான் சுருக்கமாக சொல்ல போனா உங்க தங்கச்சி வள்ளியோட என்ன போதுமா?
சுருக்கமாக சொல்றாரு. அவரே சொல்லிட்டாரு, மச்சானை அனுப்பிட்டு.
வளதப்பி குறமான்களே ஒரு மான் வர காண்கிறோம் நீங்களே.
வலதப்பிய குரமான்களே ஒரு மாணவரை கண்டிரோ நீங்களே.
வலதப்பி குறமான்களே ஒரு மான் வர காண்கிறோம் நீங்களே. சில எப்ப கிணதப்பிய, சில எப்ப எந்தனுக்கு கிணதப்பிய சுத்தமாய கலதத்தி வலை தப்பி குறமான்களே ஒரு மான் வர காண்கிறோம் நீங்களே.
தப்பிய எந்த கையின தப்பிய
யாருக்கான சில வேடரை தினை யார் புணர்ந்தது தேடரே.
யார் சுனக்கிற வேடரை மான யார் மனத்தில் வந்து தேடுறீர்?
யாருக்கான சில வேடரை தினை யார் புணர்ந்தது தேடரே. நீ கண்டமானுக்கு காலுண்ட கையுண்டோ,
இருக்கின்ற மானுக்கு காலுண்டகையுண்டோம்.
நீ கண்டமானுக்கு காலுண்ட கையுண்டோ. நேரத்துக்கு நேராக எடுத்துற யாருக்கான சில வேடரை தினை யார் தேடரே. வாங்க மச்சான் வாங்க, வந்து வழிய பார்த்து போங்க. ஏங்கி ஏங்கி நீங்க
எப்படி பாக்குறீங்க? ஏங்கி ஏங்கி நீங்க சும்மா எப்படி பாக்குறீங்க? வாங்க மச்சான். போடு சொல்றேன்.
ஆடுறத பத்திலாம் எனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை. கொஞ்சம் விலகி ஆடுமா, 3 பேர் ஆஸ்பத்திரியில் இருக்காங்க.
ஏன்
எல்லாம் அட்டி தான். ஒரு அம்மாவுக்கு இந்த இடத்துல அடி, ஒரு அம்மாவுக்கு இந்த இடத்துல அடி. தம்பி மேலே மோதினா என்ன ஆகும்?
நசுங்கி போயிரும்.
ஏய், அப்படின்னு நினைக்காதீங்க.
அதனால ஆடும் பொழுது ரொம்ப எச்சரிக்கை ஆடணும். நான் 2 மாசமா நொண்டிட்டு அலையிறேன். என்ன காரணம்?
நானா ஆஹா, அதுக்கு வேற காரணம்.
எங்க பையன் தான் மீச்சாப்பிள்ளையா? என்ன காரணம்?
அது பரவாயில்ல. இந்த பெண் யாரோ?
இது உங்க தங்கச்சி.
யார் யா கூட்டு சொன்னேன்? வள்ளியை தானே கூட்டு சொன்னேன்.
இருங்க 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 இருங்க.
யார தங்கச்சியை கூப்பிட்டா?
நான் யாரை கூட்ட சொன்னேன்?
யார தங்கச்சியை கூப்பிட்டு போட்டு சொல்ல.
போடு சொல்றேன்.
என்ன என்ன உடம்ப காட்டுற?
டைப் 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 சொல்றேன்.
என்ன உடம்ப காட்டு? என்ன நான் யார்? வள்ளியை தானே பார்க்க சொன்னேன்.
இருங்க, நீங்க அடிக்குமே, நீ ஏன்டி அழுகுற?
எதுவும் ஆகி போயிருச்சுன்னா அதுக்கு முன்னாடி அழுது காட்டுது. இப்படிதான் அழுவேன்.
பெருசு இல்ல, அதனால.
நான் யாரை நான்
சிரிச்சியா?
அட இருங்க, அட வள்ளியதாங்க கூட்டி சொன்னீங்க.
வள்ளியை தானே கேட்டேன். நீ யாரை கூட்டு வந்திருக்க?
அட இருங்க சொல்றேன்.
இரு, உன் வயசு என்ன ஆகுது?
26.
53 வயசு ஆகுது. என்ன தொழில் தெரியுதா உனக்கு? நான் ஒரு ஆளை சொன்னா நீ ஒரு ஆளை கூட்டு வர்ற.
ஐயா, நீங்க நினைக்கிற தொழில் அந்த தொழில் நான் பார்க்கல.
தொழில சரியா பண்றியா நீ?
நான் யாரை கூட்டு சொன்னேன்?
வள்ளிய கூட்டி சொன்னீங்க.
நீ யாரை கூட்டி வந்திருக்க?
வள்ளிய
ஓ பொண்டாட்டி எதுக்கு எங்கே கூட்டு வந்த?
அவனை புரோக்கர் ஆக்கிட்டான்.
அப்ப நீ என்ன
அட இருங்க இருங்க, வள்ளிய நீங்க கூட்டி சொன்னீங்க.
இது யாருமா?
பெருசு பெருசு பெருசு.
இது யாருமா? புருஷனா? நான் வந்து ஒரு பிள்ளைய விரும்புறேன், வள்ளி.
நீங்க விரும்புறீங்களா?
வள்ளிய
சரி,
அவன் ஒன்ன கூட்டியாந்து விடுறான்.
அதை கூட்டு வர சொன்னேன். நீ உன்னைய கூட்டு வரானா என்னன்னு கேளு.
எதுக்குடா எடுவிட்ட பையன் என்னைய கூட்டிட்டு வந்த?
இருமா இருமா, அட பசு மாதிரி வந்துட்டு உங்க.
எதுக்கா கூட்டிட்டு வந்த என்னைய? சும்மா நான் செவனேன்னு படுத்துக்கணும்.
அட இருங்க
என்ன என்ன எதுக்கு?
போடு சொல்றேன், போடு
இருங்க இருங்க.
ஐயோ மாமா மாமா, ஐயோ அடிக்காதீங்க.
போடு போடுங்க சொல்றேன்.
ஏ ஜீமா ஏ ஜம்மா.
சாமானா போடு.
ஏன் சாம
நல்லா முடிஞ்ச சட்டார்னு.
ஐயோ மாமா வலிக்குதா?
ஏய் என்ன கரியா திங்கிற?
இருக்க கறி இருக்கட்டு.
இரு இரு இரு, இங்க என்ன அழுகுது சாமானா?
வலிக்குதா ராசா?
ஒரே அழுகிற சாமான் சாமான்
நான் யாரை கூட்டு சொன்னா நீ யாரை கூட்டு வந்த?
கையில இருக்கு.
இரு. ஏமா நீ யாருமா?
ஏதாவது பொண்டாட்டி.
வேடு வர
பொண்டாட்டியவா? பொண்டாட்டிய
ஆயத்தி
இருங்க, என்ன எப்படி தெரியுது?
இப்படி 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 ஒரு அரக்க குணம் பிடிச்சவனா?
என்னை பார்க்கல உங்களுக்கு எப்படி தெரியுது? இருங்க
ஐயோ மாமா
போடு போடு சொல்ல டைப்பு.
இருங்கங்க. நீங்க கூட்டிட்டு வர யார சொன்னீங்க?
அடிக்காதீங்க அடிக்காதீங்க.
ஒண்ணு இல்லையா?
ஐயோ மாமா,
முத உன்னைய கூட்டு வர்றது எதுக்கு? உன்னைய கூட்டு வர்றதே அடிக்கத்தான்,
என்ன அடிக்கிறதுக்கா?
நடிக்க அடிக்க.
அதானே
அப்ப நீ வந்து ஆளை பார்த்து கூட்டு வந்தா அப்ப ஊர்ல இருக்கிறவங்க என்னை பத்தி என்ன நினைப்பாங்க?
அதானே.
என்னப்பா
இப்ப வள்ளி வந்திருக்கா இல்லையா?
வந்திருக்காங்க.
வந்திருக்காங்க. அப்ப இங்கேயும் இல்ல.
ஏங்க கூப்பிடும்னா நீங்க ஏன் அவசரப்படுறீங்க?
நான் யாரை கூப்பிட சொன்னேன்?
என் தங்கச்சி வள்ளிய, ஏன் பொண்டாட்டிய?
நீ யாரை கூப்பிட்டு வந்திருக்க? எதுக்கு?
இருங்க இருங்க இருங்க. நீ ஏன்டி ஒரே தான் அழுகிற?
அதாவது உனக்கு ஏதாவது இல்ல அப்படி இல்லை மாப்பிள்ள.
அப்புறம் சும்மா இருந்தாலும் நீ அடிக்க சொல்லி அழுகுற.
என்ன இருந்தாலும் நீங்க எனக்கு பெருசன் அல்லவா?
அதாவது ஊரார் கண்ட கோலம், உற்றவர் பார்க்காத கோலம். அப்படின்னா ஊராரெல்லாம் பார்த்த கோலங்கிறது என்னது?
ஆமா, இந்த கோலம் தான், இன்னும் எல்லா கோலம் தான்.
உற்றவர் பார்க்காத கோலம்னா நீங்க பார்க்காத கோலம் என்னன்னு தெரியுதா இல்லையா?
இதோ கோலம்.
அதுதான் இப்போ அந்த பிள்ளை அழுது காமிக்குது. நாளைக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி தான் மாமா அழு.
இல்ல இல்ல, நீங்க தங்கச்சி தானே பாக்கணும்.
ஆத்தி ஐயோ
நான் நாடாத்துக்கு வந்த போதும்.
நான் யாரையா கூட்டுற சொல்றேன்? நீ
வேட்டியை உறிஞ்சிரு.
தங்கச்சி.